ஒரு மனுஷனுக்கு ஒரு மந்திரவாதம் பில்லி சூனியம் செய்தாங்க. அந்த மனுஷன் சாகிற நிலையில் ஆயிட்டாரு. அப்புறம் இப்போ இவ்வளவு கஷ்டப்படுறானேன்னு சூனியம் செய்தவனே என்ன பண்ணான் தெரியுமா? ஏய், உனக்கு 3 வீவில் நான் சூனியம் பண்ணேன், நீ சாகும்படி, நீ சாகலை, நீ படுற கஷ்டத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, வா நானே உனக்கு பணம் செலவழித்து அந்த சூனியக்காரங்கிட்ட போய் சூனிய கட்டுகளை எடுத்துட்றேன் ஆனால் அவரை கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போனோடனே மந்திரவாதிகிட்ட சொல்கிறான், ஏப்பா நான் தான் உனக்கு இவனுக்கு 3 வீவில் கொல்லும்படி சூனியம் வச்சேன், நான் கொஞ்சம் பணம் தாரேன், அதை கேன்சல் பண்ணி விட்டுறேன்னு. மந்திரவாதி சொன்னான், கேன்சல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வச்சது வச்சது தான், அவனுக்கு காலம் முழுதும் இதுதான், வேறு வழியே இல்லையா? ஆனால் அந்த சூனியம் வச்சவன் சொல்கிறான், நான் பணம் தாரான்ப்பா எடுத்து விடு, அவன் பட்ட கஷ்டங்களை எனக்கு தாங்க முடியல, சூனியம் வச்சவன் நான் தான் எடுத்து விட, நல்ல எவ்வளோ பணம் தந்தாலும் எடுக்க முடியாது. ஓகே சொல்கிறேன், வேறு வழியே இல்லையா? ஒரே ஒரு வழி இருக்குன்னா என்ன வழி சொல்லு? இந்த பெந்தேகோஸ்தே அல்லேலூயா சபைக்கு கூட்டிகிட்டு போ, கேன்சல் ஆயிரும். கை தட்டுங்களேன், கையில் சொல்லுங்க, கை தட்டுங்களேன். பெந்தேகோஸ்தே அல்லேலூயா சபைக்கே கூட்டிகிட்டு போ, கேன்சல் ஆயிரும்னா அந்த சபையை பார்த்தா ஓலை சபை. என்னங்க ஓலை சபை, பார்த்தா அழகு இல்லை. அந்த பாஸ்டர் ரொம்ப நல்லவர். அங்கே போய் ஜெபம் பண்ண போகிற உடனே பிசாசு ஓடி போயிடுச்சு, சோமாயிடுச்சு. அந்த ஆள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று தோத்துறான். இன்றைக்கி அநேக சபைகளுக்கு தலைவராக இருக்கிறாரு. என்னை 3 நேரம் மீட்டிங் கூப்பிட்டாரு, என் கதையை சொல்கிறேன் பாஸ்டர்னு சொன்னார். விடுவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. பார்க்க வெளியே ஓலை ஷெட்டு தான், உள்ளே மகிமை விளங்குகிறது. அவிழ்க்க முடியாத கட்டுகளும் அவிழுகிறது, தீர்க்க முடியாத கேசுகள் தீர்க்கிறது. அல்லேலூயாவின் மகிமை.